தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திமுகவில் இணைகிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் திமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இவர் செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார். சபாநாயகராகவும் பணியாற்றியவர். நடைபெற்று முடிந்த பரா சட்டசபை தேர்தலில் இவர் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். ராயபுரம் தொகுதியை சிங்கப்பூருக்கு இணையாக தொகுதியில் நல்ல காரியங்கள் செய்து நற்பெயர் பெற்றவர்தான் இந்த ஜெயக்குமார். ஜெயக்குமார் அசைக்க முடியாத அளவுக்கு ராயபுரத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தார். ஆனால் நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்ததால் ராயபுரம் தொகுதியில் இருந்த நாற்பதாயிரம் சிறுபான்மையினர், அதாவது இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர் சமூக வாக்குகள் ஜெயக்குமாருக்கு விழவில்லை, திமுகவுக்கு விழுந்தது. ஆகையால் தான் தோற்றதுக்கு காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததுதான் என்று அவர் அடிக்கடி கூறி வந்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைப்பதை கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்தார். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்ததால் இவர் இரண்டு நாட்களாக அதிருப்தியில் இருந்து வந்தார். மேலும் இவருடைய மகன் தென்சென்னை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் மூன்றாவது இடத்தை தான் பிடிக்க முடிந்தது. ஆக பாஜகவோடு கூட்டணி அமைத்தது ஜெயக்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்தது. ஆகவே மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் ராயபுரத்தில் ஜெயக்குமார் வெற்றி பெற முடியாது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்தால் தன்னுடைய அரசியல் வாழ்வு பாதிக்கப்படும் என்று அவர் கருதுகிறார். ஆகவே அதிமுகவிலிருந்து ஜெயக்குமார் வெளியேற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவர் விரைவில் திமுகவில் இணைவார் என்றும் திமுகவிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் ஜெயக்குமார் முடிவெடுத்து திமுகவில் இணைய உள்ளதாக ஜெயக்குமார் ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர்.